ஹாய் கைஸ், எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஜூன் இருக்கால, அவளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரசர் போன விஷயம் தெரிஞ்சிருச்சு. உடனே அவன் ஆத்திரப்பட்டுட்டு இருக்க, அதை விட முக்கியமாக காங்கில் இருக்கான்ல, அவனை பற்றின உண்மையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி அவங்க அக்கா தான் வந்து அரண்மனையில் இறந்து போனால அவதான் அப்படின்ட்டு இருக்க, அவளுக்கே தூக்கி வாரி போட்டுருச்சு. அவளோட தம்பியா இவன் அப்படின்ட்டு அவனை பற்றி இன்னுமே நிறையா விசாரி, அவன் இதனால தான் அரண்மனையை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கான்ட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து காங்கில் மேலே ஒரு கண்ணு வைக்க, இன்னொரு பக்கம் ராஜமாதா இருக்காங்களே அவங்க கிட்டே இந்த விஷயம் போது அரசர் போனதுன்ட்டு. இது வரைக்கும் அரசர் இப்படி பண்ணதே இல்லை, ஆனால் இப்படி ஏதோ பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக அரசருக்கு அந்த பொண்ணுக்கு இது பிடிச்சிருச்சோ என்னமோ அப்படின்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோ அரசருக்கு ஏதோ லிங்க் இருக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்க, அப்படியெல்லாம் இருக்காது, கொஞ்சம் கவனிச்சு பேசுங்க அப்படின்னு ராஜமாதா கத்திட்டு இருக்காங்க. ஆனால் அரசர் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக உட்காந்து நம்ம ஹீரோயின் தூங்கிட்டு இருப்பாள், அதை பார்த்துட்டு அவளுக்கு போர்வை மாற்றி விட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் குக்கிங் எல்லாம் கமகமன் நம்ம ஹீரோயின் சொல்லியிருப்பாள், அதே மெத்தடில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் டேஸ்ட்டே இல்லை, அவ்வளோலாம் இல்லை, ஹீரோயின் வேற இதை தான் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருக்காங்க, இது மட்டும் காம்படிஷனில் ஊற்றிக்கிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது, அவங்க வேற போனவங்க இன்னுமே வரல அப்படின்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே பதட்டமாக இருக்காங்க. சரி நம்மளோட கடமை என்ன, அவங்க சொல்கிறத செய்யறது அப்படின்ட்டு இன்னொன்று நம்ம சிட்டு இருக்கால அவளை காணுன்ட்டு எல்லாரும் தேடி போயிட்டு இருக்காங்க. பார்த்தா உள்ள அவ்வளோ சவுண்டு, என்னடா இதுன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, அந்த இன்னொரு சீஃப் குக்கர் வருவார் பார்த்தீங்களா, அவங்க சிட்டுவை பிடிச்சி சித்திரவாதப்படுத்திட்டு இருக்காரு. என்ன நீ ஆனியன் இப்படி தான் கட் பண்ணுவியா, இதான் உங்க ஊரில் ஆனியனான்ட்டு, என்னடா ஆச்சு இவனுக்கு அப்படின்ட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, சிட்டு கதறிக்கிட்டு இருக்க, என்ன விட்டுருங்க விட்டுருக்கேன். ஆனால் அவர் இப்போ கட் பண்ணுறியா இல்லையான்ட்டு அவளை அப்படி வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அவள் அழுதுகிட்டே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, கட் பண்ணியிருக்கா பாருன்ட்டு அவர் உள்ள கத்திக்கிட்டு இருக்காங்க. இவர் ஏனே தெரில சிட்டுக்கிட்ட இவ்வளோ ஹார்டாக இருக்காங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க, இவருக்கே மனசு இல்லை அந்த புள்ள அப்படி அழுதுட்டு போயிட்டு இருக்காளன்ட்டு. நல்லா தானே இருந்தான், என்னாச்சுன்னு எல்லாம் குழம்பி போயிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அந்த சைனீஸ் குக்கெல்லாம் இருக்காங்களே, அவங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பராக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் எப்பவும் இல்லாமல் இந்த டைம் ரொம்ப பேஷனாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்க, அந்த ஹெட்டு பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் நம்ம பிரச்சனை இல்லை, நாட்டோட பிரச்சனை, நம்ம சமையலில் தோத்தா நாடே தோத்ததுக்கு சமம், அதுக்கு நம்ம அனுமதிக்க கூடாதுன்ட்டு இவங்களும் பார்த்தீங்கன்னா இதை ஒரு நாட்டு பிரச்சனையாக கன்சிடர் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதை கரெக்டாக எங்கே அந்த பொண்ணை காணோம் அப்படின்ட்டு இவங்க கூட ஒரு பொண்ணு இருப்பாள், அவளை தேடிக்கிட்டு இருக்க, அவள் வேற எங்கேயோ எஸ் ஆயிருக்கா. அப்படி எங்கே போயிருக்கான்னு பார்த்தா மூத்த அமைச்சர் இருக்கான்ல, அவன்கிட்ட ஏதோ ஒரு நல்ல விலை உயர்ந்த மிளகாமா அதை கொடுத்துட்டு உங்ககிட்ட இதுக்கு பதிலாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்கணும் அப்படின்ட்டு இவங்க பார்த்தீங்கன்னா அவனை லஞ்சம் கொடுக்குற மாதிரி கொடுத்து வேற ஏதோ விஷயத்துக்கு கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, அவன் சும்மாவே வேலை செய்வானே, இதுக்கு என்ன சொல்லவா வேணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிலும் சரி தளபதியும் சரி மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் போலான்ட்டு காங்கில் சொல்லிட்டான், தளபதி உங்களுக்கு தலை பிடிச்சிரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், அப்படின்னா நம்மளால செய்ய முடியாது, இப்படியே உட்காந்துக்க வேண்டியதான்ட்டு ரெண்டு பேரும் எலியும் பூனை மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அரசரையை பார்த்தீங்கன்னா சோர்ந்து போய் உட்காந்துக்கிட்டு இருக்க, ஹீரோயின் அதுக்கு மேலே எப்படா மைண்ட் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கலான்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா வேற எதனா வழி கிடைக்காமையா போயிடும்னு இருக்க, ஹீரோயினுக்கு அப்பதான் ஏதோ ஒரு விஷயம் ஃபுட்டெல்லாம் ஞாபகம் வருது. ஒரு நிமிஷம் அவரோட சொந்த ஊர் எது அப்படின்ட்டு அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க, அப்பதான் அவர் பூஷன்லேருந்து தான் வந்திருக்காரு, நான் அதை தான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு தான் சரியான ஐடியா, பூஷனா, அப்போ நான் நினச்சது கரெக்டு தான், டக்கு டக்குன்ட்டு இப்போ நம்ம ஒரு வேலை செய்யணுன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் விறகடுப்புலாம் இருக்கும்ல, அதை எடுத்துட்டு டக்குன்னு போய் அரசரையே எடுத்துட்டு வர சொல்றா. சீக்கிரமா இப்போ நம்ம செஞ்சு முடிச்சா அவரோட உதவி நமக்கு கிடைக்கும், கண்டிப்பாக நான் சொல்றது செய்யுங்கன்ட்டு எல்லாத்தையும் மலையில் அவ கூட்டிட்டு ஓடி வந்துட்டு இருக்க. இந்த பக்கம் இவரும் பார்க்குறாரு, இந்த மாதிரி ஹீரோயின் சொன்ன மெத்தடு நல்லா தான் இருக்கு, ஆனால் புது மெத்தட் இடம் சொல்லித்தரனால அதை நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கலாம் போலன்ட்டு அவரும் ஒரு ஆசையாக இருந்துட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த கல் விறகடுப்பு எல்லாமே இருக்கும்ல, அதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு இந்தா இதை அப்படியே பற்ற வச்சு கொஞ்சமாக ஊதுன்னு இருக்கா. அரசர் வேற காத்தாடி வச்சிருக்காரா, அரசரோட காத்தாடிவே வாங்கி இந்த நெருப்பெரியருக்கெல்லாம் ஊதுவாங்கல்ல, அந்த மாதிரி ஊதுறக்கு எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கா. என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு அரசர் கேட்டுக்கிட்டு இருக்க. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு ஸ்பெஷலான ரெசிபி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அடுத்த பிரெயின் வாஷுக்கு ஆட்ட ஆரம்பிச்சிட்டா. அங்கே அவங்க என்ன ஆத்துங்க ஆத்துங்கன்ட்டு இருக்க அவங்களும் ஆத்திக்கிட்டு இருக்க. அரசருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது, அப்படி என்னதான் சமைக்கிற சொல்லு அப்படின்ட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அது ஏதோ இருக்கிற பொருளை வச்சு அந்த வெங்காயம்லாம் இருக்கும்ல அதுலேயே ஒரு பக்காவான ரெசிபி செஞ்சுட்டா. எல்லாம் விசிற விசிற பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் இருக்குல்ல அப்படியே அந்த இடத்த விட்டு பரவிட்டு இருக்கு. அரசர் வந்து பார்க்குறாரு, இந்த மாதிரி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு அரசே அப்படின்ட்டு இருக்க. அரசர் வாங்கி ஆத்த ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் அரசே இன்னும் அரசன்ட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா இதான் சாக்குன்னு அரசர் வேலை வாங்கிட்டு இருக்க. ஹீரோயின் அப்படிதான் அரசே இன்னும் கொஞ்சம் அப்படின்ட்டு இருக்க. அரசர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் கொஞ்சரான்னு சொல்லிக்கிட்டு நல்லா ஆத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காங்க, என்னடா வராரா இல்லையான்ட்டு. இந்த ஜாங் இருக்கார்ல அவருக்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மெல்லு வருது, என்னடா இதுன்ட்டு வெளியே வந்து பார்த்தா தான் தெரியுது அங்கே நம்ம ஹீரோயின் செஞ்சுக்கிட்டு இருக்கா. உடனே அவர் போயிட்டாரு. ஒரு நிமிஷம் இருங்க, நாங்கள் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சேர்த்து செஞ்சோம், கொஞ்சம் நிறையாவே மிச்சமாயிடுச்சு, நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றீங்களா அப்படின்ட்டு இருக்க. அவரும் பார்க்குறாரு, இவ ஏதோ ஒன்று புதுசாக செஞ்சு வச்சிருக்காள், அதனால இல்லை எனக்கு வேண்டாம் நீங்களே சாப்பிடுங்கன்ட்டு அரசரை பார்த்தோன்னே ஓடிக்கிட்டு இருக்க. அரசர் சாப்பிட்டு சொல்லுவாருன்னு பார்த்தா அட போகட்டு விடு எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வை அப்படின்ட்டு கருப்பேத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே கொங்கில் இருக்கான் பார்த்தீங்களா அவன், இந்த மாதிரி நீங்களும் வாங்க நாங்கள் நிறையா செஞ்சுட்டோம், கொஞ்சம் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்களேன் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு கம்பல் பண்ணுற மாதிரியே அவரை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்க. அவருக்கு சாப்பிடணும்னு ஆசை இருந்தாலும் அப்படியே மறுத்துக்கிட்டு லைனாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே அரசர் சாப்பிட்றதெல்லாம் பார்த்து எல்லாம் சாப்பிட்றத பார்த்து இவருக்கும் எச்சி விட ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே எல்லாம் காரசாரமாக சூப்பராக செஞ்சிருக்கா நம்ம ஹீரோயின், சூப்பர் சூப்பர்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சரி நம்மளும் ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு அவரும் பார்த்தீங்கன்னா எச்சி தாங்கவே முடியல. அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குப்பா பக்காவாக இருக்குன்னு சாப்பிட்ருக்க. அவர் ஆசையில் டக்குன்னு லபக்குன்னு ரெண்டு எடுத்து வாயில போட்டுறாரு. போட்டதுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரு ஃப்ளேவர் வரும் பாருங்க. அது அவரோட சின்ன வயசு சைல்ட்ஹுட்டெல்லாம் இருக்கும்ல, அது அப்படியே அவருக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ச்சே இதை நான் சாப்பிட்டதே இல்லையா இவ்வளோ வருஷமா, எப்படி இதை செஞ்சீங்க, எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்ட்டு அவர் அப்படி இருக்க. எங்கள் அப்பாவும் பூஷன்லேருந்து தான் வந்திருக்காரு, அதனால தான் அப்படி செஞ்ச அப்படின்ட்டு இருக்க. அவருக்கு ஒரே சந்தோஷம் பூஷனான்ட்டு. ஆமாம் இந்தாங்க இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்துட்ருக்கா. ஹீரோயினுக்கு அப்படியோ அவரை இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டா. இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கல்ல உங்கள் மாமாவை ஏதோ யூஸ் பண்ணிட்டு கொண்டுட்டாங்கன்ட்டு, ஆனால் இப்போ மக்கள் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்கள் மாமா கலந்துருக்காருல, அவரோட ஞாபகம் எப்போவுமே மக்கள் கூட நிறைஞ்சிருக்கும். இந்த வேலை கூட எனக்கு ஃபஸ்ட்டு பிடிக்காம தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு இந்த வேலையிலேயே ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா, இதோ இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்லுவீங்களா, அதுதான் உங்கள் மூஞ்சில் வர ஒவ்வொரு எக்ஸ்பிரஷனையும் பார்க்குறதுக்கு தான் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு மெனக்கிட்டு செய்வேன். அதே மாதிரி தான் நம்ம செய்கிற தொழில் எல்லாத்தையும் திருப்திப்படுத்துதுன்னா, அது மற்றவங்களுக்கும் சந்தோஷம் கொடுக்குதுன்னா நமக்கும் சந்தோஷம் கொடுக்குதுன்னா கண்டிப்பாக யாருக்காக வரதாலும் செய்யலாம். எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, நீங்கள் மட்டும் இதை ஜெயிச்சு கொடுத்துட்டீங்கன்னா உங்களை மாதிரி நிறையா மக்கள் சந்தோஷப்படுவாங்க, நம்ம நாடே கொஞ்சம் நல்லா இருக்குங்கிற மாதிரி அவ எப்படியோ கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க. அவரும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட நல்லதுக்காகவும் சரி நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க அதனால நானும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. லாஸ்ட்டாக இன்னும் யோசிச்சு கன்ஃபார்மாக தானே சொல்கிறீங்க அப்படின்ட்டு இருக்க. ஆமாம் நான் கன்ஃபார்மாக தான் சொல்கிறேன்ட்டு இருக்க. இவளா ரொம்ப நன்றி ரொம்ப நன்றின்னு இருக்கா. அரசர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்க. அவர் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்காக மட்டும்தான் ஓகே சொல்கிறேன், இவருக்காக இல்லைன்ட்டு அரசரை டேமேஜ் பண்ணி விட்டுறாங்க. அரசருக்கு ஒரு பக்கம் கோவம் வந்து கத்திட்டு இருக்க, என்னோட வாழ்க்கை ஃபுல்லாமே இந்த மாதிரி நான் சயின்ஸ்க்காக மட்டும்தான் தியாகம் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு இருக்க. உங்களோட உழைப்பு கண்டிப்பாக வீண் போகாது, கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சு காட்டுவோன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பிளான் சொல்லிக்கிட்டு இருக்கா. அடுத்து சரி நீங்கள் முடிச்சு வைங்க, நாங்கள் அதுக்குள்ளே கிளம்பிடுறோன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வெளியே எங்கேயோ போயிட்டு இருக்கா. அரசர் பார்த்தீங்கன்னா எங்கே போகிறாங்கன்னா இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்கும்ல அதெல்லாம் வாங்குறதுக்கு தான் போகிறாங்க. பட் அப்போ கூட காங்கிலும் சரி இந்த தளபதியும் சரி சின்ன புள்ள மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்க அப்படியே நான் எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கொடுக்குறாங்க. இந்த கோடாரி கை ரெண்டு எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க, இதை வச்சு தான் நம்ம சூப்பராக குழி தோண்ட போகிறோன்ட்டு இருக்க. அங்கே குக்கர் செய்யவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவாக தேடிக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி எதனா நல்லா ஸ்பைஸியாக கிடைக்குமான்ட்டு. பட் அரசருக்கு பார்த்தீங்கன்னா இவன் நினச்சிட்டு இருந்தாலும் இஞ்சி அதே மாதிரி அவருக்கு கிடைச்சிருச்சு. கிடைச்ச உடனே நம்ம ஹீரோயினுக்கு ஒரே சந்தோஷம், கண்டுபிடிச்சிட்டிங்களா கொடுங்க அப்படின்ட்டு இருக்க. அரசர் பார்த்தீங்கன்னா பைக்குள்ள போட்டு வச்சிருக்கிறாரு. இந்த ஊரில் இருக்கிறது எல்லாமே எனக்கு தானே சொந்தம், அதனால நான் தான் எடுத்துட்டு வருவேன்ட்டு சின்ன பையனாட்டு அவர் அடம் பிடிச்சிட்டு இருக்க. நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அட போயா அப்படின்ட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அந்த குக்கரெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக செஞ்சு முடிச்சிட்டு இருக்காங்க. காங்கில் இருக்கா பாருங்க, அவரும் இவரும் சேர்ந்து தான் செய்வாங்க. எப்படியோ விடிய விடிய கஷ்டப்பட்டு செஞ்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் வேலை தான் இருக்குன்ட்டு அவங்க எல்லாம் முடிக்கிற மாதிரி இருக்க. நம்ம குக்கரில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் நல்லா பக்காவாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த மிளகாத்தூளெல்லாம் இருக்கும்ல அது இவகிட்ட இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம டீம் ஜெயிக்கணும்னா இந்த காம்படிஷனுக்கு நான் தலைமை தாங்குற ஃபர்ஸ்ட் ரவுண்டு, அதுக்கு மட்டும் என்ன அலோவ் பண்ணுறீங்களான்ட்டு அந்த பொண்ணு கேட்டுட்டு இருக்க. இன்னொருத்தர் வேண்டான்ட்டு சொல்ல வராரு. இருந்தாலும் ஹெட் ஷீஃப் இருக்கார்ல, உனக்கு நம்பிக்கை இருந்தா நீயே காம்படிஷனில் ஜெய், ஆனால் எனக்கு நம்ம ஜெயிச்சாகணும்னு இருக்க. இன்னொரு பக்கம் மூத்த அமைச்சர் இருக்கான்ல, அவனோட ஆள் பார்க்க வந்திருக்காரு இந்த யாங்க. அவன் பார்த்தீங்கன்னா எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது நீ இந்த மாதிரி இவர் சைனீஸில் ஸ்டார்ட் பண்ணுறாரு, நீ கொரியாலேயே பேசுன்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா கொரியாவில் பேச சொல்கிறாங்க. அப்புறம் தான் தெரியுது இவருக்கு கொரியன் தெரியும் இவனுக்கு கொரியன் தெரியும்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்க போகிற படையெல்லாம் எடுத்துகிட்டு போறதுக்கு நான் ஒரு படையவே அனுப்பி வச்சுட்டேன், கப்பெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு, எப்படியாச்சும் போட்டியில் ஜெயிச்சு இந்த காம்படிஷனை தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்ட்டு இருக்க. கண்டிப்பாக இந்த டைம் நாம் காம்படிஷனே நடக்காத மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம், கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது, ஏன்னா இந்த டைம் ஜெயிக்க போகிறது நீங்கள் தான், கண்டிப்பாக ஹீரோயின் வருவாளா இல்லையான்னு கூட தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நானும் அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி இவரும் பேசிக்கிட்டு இருக்க. ரெண்டு பேருமே ஹீரோயினை போடுறதுக்கு பிளான் பண்ணுறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஆனால் அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஹெட் இருக்கார்ல இவர் தேட்டுறாரு, அவருக்கும் கொரியன் புரியும் போல. என்னடா இது எல்லா கொரியன்ஸாக இருக்காங்க நம்ம இருக்க, நாளைக்கு காம்படிஷன் இன்னுமே ஹீரோயினும் வரல அரசரும் வரல, என்ன பண்ணுறதுன்ட்டு எல்லாரும் புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போதான் பார்த்தீங்கன்னா இந்த செஃப் இருக்கார்ல அவர் கேட்குறாரு, நீ எதுக்கு சிட்டுவை பிடிச்சி அப்படி விதைச்சிட்டு இருக்க அப்படின்ட்டு இருக்க. நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இருக்காங்க. நீ பாத்தியா எவ்வளோ கொடுமையாக நடந்துட்டு இருக்கன்ட்டு, அந்த புள்ள சின்ன புள்ள தானே, ஏன் அதுக்கிட்ட இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு இவர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுமே உதவாமல் இருக்கிறதுக்கு அந்த பொண்ணு அப்படியே கிளம்புனா நல்லா இருக்கும்ல, அதுக்கு தான் நான் அவளை பிடிச்சி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன், அப்பயாச்சும் இவ போயிடுவான்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக பேசிட்டு போயிட்டு இருக்க. அட நெல்லு என்னதான் நினைச்சிட்டு இருக்கேன்ட்டு இவர் பின்னாடியே பேசலான்னு வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இருட்டா உருவம் அசைஞ்சிட்டு இருக்கு, என்னடா இது அப்படின்ட்டு திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எவனோ ஒருத்தன் வர மாதிரியே தெரியுது. எல்லாம் பயந்து போயிட்டாங்க யாரா அதுன்ட்டு. அவன் பார்த்தீங்கன்னா வந்தவன், இது ஒரு முக்கியமான தகவல், அரசர்கிட்ட கொடுத்துருங்க, உங்களோட குக்கோட உயிருக்கு ஆபத்துன்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட கொடுத்துட்டு போடுறான்.
யாரை இவன் வந்தவன் இப்படி இருக்கானே அப்படின்ட்டு எல்லாம் அந்த கிரே ஹேர் இருக்கும்ல அதை மட்டும் பார்த்துறாங்க. பின்னாடி அவனுக்கு கிரே கலரில் முடி மட்டும் இருக்கு. சரி வந்தவனை எப்படியோ இருந்துட்டு போறான், முதல்ல நம்ம இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணணும்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பதறி அடிச்சுட்டு நம்ம ஹீரோயின் வேற காணோமா, இவன் வேற ஹீரோயின் ஆபத்துன்னு வேற சொல்லிட்டு போறானேன்ட்டு அரண்மனைக்கு பார்க்கலான்ட்டு போயிருக்காங்க. பட் ஓப்பன் பண்ணாதான் தெரியுது அது எம்டி லெட்டர்ன்ட்டு. எப்படி என்னடா இருக்கும்ட்டு இந்த சீஃப் நினச்சிருக்கார்ல அவரை பார்த்து இந்த மாதிரி ஒருத்தன் வந்தான், இந்த லெட்டர் கொடுக்க சொன்ன அரசர்கிட்ட ஏதோ ஹீரோயினோட உயிருக்கு ஆபத்துன்னு கூட சொன்னா இதை படிச்சு பாருங்கிற மாதிரி கொடுத்துட்டு போயிட்டு இருக்க. அவ்வளோதானே, சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்ட்டு அவர் வாங்கிடுறாரு. அவர் வாங்கினோடனே முதல் இன்ஃபர்மேஷனை சன்னுக்கு பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் அந்த பேப்பரை உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவர் நெருப்பு இருக்கும்ல அதை காட்டுறாரு. காட்டினதுக்கு அப்புறம் தான் அதோட ஒவ்வொரு வார்த்தையும் வெளியே தெரிய ஆரம்பிக்கிறது. கொஞ்சம் நல்லா உத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்கே எழுதியிருக்காங்க இந்த மாதிரி ஹீரோனோட உயிர் ஆபத்தில் இருக்கு, கண்டிப்பாக நாளைக்கு தாங்கறதுக்கு வாய்ப்பே இல்லை, முடிஞ்சா நீங்கள் போய் காப்பாற்றிக்கோங்க மாதிரி, எப்படியாச்சும் நம்ம சீக்கிரமாக போய் ஆகணும், இல்லைன்னா ரெண்டு பேரும் உயிரோ செத்துருவாங்க அப்படின்ட்டு. அப்போவே பார்த்தீங்கன்னா சன் அவரோட படை இருக்குல்ல அதை எல்லாத்தையும் கிளம்பிட்டு நம்ம ஹீரோயினை காப்பாற்ற கிளம்பிக்கிட்டு இருக்க எப்படியாச்சும் ரெண்டு பேரும் தாக்கு பிடிச்சிருங்க, நான் வந்து ரெண்டு மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவங்க எல்லாம் அப்படியே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு டயர்டாக நடந்து வந்துக்கிட்டு இருக்க இவங்களும் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குக்கர்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. பார்க்கவே சூப்பராக செஞ்சுட்டாங்க. நம்ம ஹீரோயின் நினச்ச மாதிரியே வந்துருச்சு. அவள் ஆசையாக பார்க்கலான்னு வந்துக்கிட்டு இருக்கா. கரெக்டாக இந்த ஆளுகள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களும் வந்துட்டாங்க. இந்த மூத்த மந்திரி சைனீஸ்லாம் சேர்ந்து அனுப்புனவங்க. அந்த பொண்ணை மட்டும் கொல்லுங்க, அவன் மட்டும் தான் நம்ம டார்கெட்டுன்னு இருக்க இங்கே எல்லாருமே நம்ம ஹீரோயின் பார்த்து ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டா. அரசருக்கு அதுக்கு மேலே சர்ப்ரைஸ், எப்படியோ நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செஞ்சுட்டேன், அதனால இது எப்போ உடையாதுன்னு இருக்க ரொம்ப thanks, கண்டிப்பாக உங்களுக்காகவாச்சும் நான் அந்த காம்படிஷனில் ஜெயிச்சிருவேன் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கா. அவர் எல்லாம் என் கடமை தான் நின்றுட்டு இருக்க சரி வாங்க கிளம்பலாம், எப்படியாச்சும் இப்போ பேலஸ்க்கு போகணும் அப்படின்ட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இன்னொரு டைம் வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்ட்டு அவர் பேசிக்கிட்டு இருக்க இங்கே எல்லாருமே அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜாங்குக்கு ரொம்ப உஷாராயிராரு. ஏன்னா அவர் வீட்டையே அப்படி தான் செட் பண்ணி வச்சிருப்பார். ஏன்னா இந்த அதிகமாக இந்த அசாஷியன்ஸ்லாம் இருக்காங்களே அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா 10 அடிக்கு ஒரு டைம் அதை ஆடிக்கிட்டே இருக்கும். யாரோ ஒருத்தவங்க நம்ம வீட்டை நெருங்கிட்டே இருக்காங்க, சுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு இருக்க ஹீரோயினுக்கு வேற இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல, இப்போ நம்ம என்னதான் பண்ணுறது அப்படின்ட்டு இருக்க அவர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கத்தியெல்லாம் இருக்கும்ல அதை எடுத்து போட்டுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு சண்டை போடுங்க அப்புறம் பாத்திரலாம் அப்படின்ட்டு சீக்கிரமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. நான் சொல்லும் போது கதவை ஓப்பன் பண்ணுங்க, அப்பதான் நம்ம எல்லாம் தப்பிக்க முடியும்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்க இவனுங்களும் ரெடியாக நின்றுட்டு இருக்கானுங்க. இவனுங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்க அவர் ஓப்பன் பண்ணுங்கன்ட்டு ஒரே கத்து கத்திக்கிட்டு இருக்கன்ட்டு இவங்க ஓப்பன் பண்ணும்போது தான் தெரியுது இவர் பீரங்கி இருக்கும்ல அதில் இந்த டைம் பொறிக்கு பதிலாக கல்லை மாற்றி வச்சுட்டாங்கன்ட்டு. இன்னொரு பக்கம் தளபதி ஒரு பக்கம் சண்டை போட, காங்கில் ஒரு பக்கம் சண்டை போடுன்ட்டு எல்லாரும் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக நம்ம ஹீரோயின் எடுத்துட்டு ஓட சொல்ல அரசர் பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி எடுத்துக்கிறாரு. ஹீரோயினை கூட்டிட்டு எப்படியாச்சும் சேஃபாக போகணுமேன்ட்டு அவரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க heroine just miss pressure cooker உடைய போதுன்னு பிடிச்சிடுறா. அவ கையிலே நல்லா அடிபட்டுருது. அரசர் நீ ஓகே தானே இருக்க, அவ நான் ஓகே தான் ஹீரோயின் சொல்றா. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மூடி அந்த பக்கம் கழண்டு போயிட்டு இருக்கு. ஹீரோயின் மூடி போச்சுன்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அரசர் இங்கிருந்தா நீ போயிடுவ, சீக்கிரமா வா நாம போலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ஜாங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் மூடியை தொலைச்சிட்டேனே அப்படின்ட்டு இருக்க நான் இன்னொன்று செஞ்சு கொண்டு வரேன், சீக்கிரமா நீங்க கிளம்புங்க, நான் கண்டிப்பா செஞ்சு கொண்டு வரேன், சத்தியம் பண்றேங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோயினும் சரி உங்க மேல நம்புற அப்படின்ட்டு அவளும் பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் மட்டும் இருக்கும்ல அதை எடுத்துட்டு அவளும் அரசர் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காங்கிலும் அப்படியே சண்டை போட்டுக்கிட்டே பின்னாடி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போயிட்டு இருக்க இப்பதான் அந்த ஜாங் இருக்கார்ல அவர் எடுத்து பாக்குறாரு.
பாத்திரம் நல்லா டேமேஜ் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் 4 பேரும் நம்ம ஹீரோயினையும் சரி அரசரையும் சரி பாதுகாப்பு பண்ணிக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்க, நீங்கள் எங்கே போங்க இனிமேல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு தளபதி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட சொல்லிடுறான். காங்கில் தான் இப்போ அரசரையும் சரி ஹீரோயினும் சரி பார்த்து கூட்டிகிட்டு போகணும், நான் கூட்டிகிட்டு போறேன்ட்டு இருக்க. இங்கே அவன் மட்டும் பார்த்தீங்கன்னா அத்தனை பேரை எதிர்த்து தனியாக சண்டை போடுறதுக்கு நின்றுட்டு இருக்கான். அவன் எவ்வளோ முடியுமோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. ஆனால் அவனுக்கும் பார்த்தீங்கன்னா காயங்கள்லாம் பலமாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் காங்கல் நீங்கள் எல்லாரும் இந்த பக்கம் போங்க, அவங்கள நான் எப்படியாச்சும் அந்த வழியில் தசை திருப்புறேன் பார்த்து போங்க அப்படின்ட்டு அரசர் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. அவரும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை கூட்டிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இவன் பார்த்தீங்கன்னா வந்துட்டீங்களா அப்படின்ட்டு எல்லாத்துக்கிட்டையும் இவன் சண்டை போட ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டான். சரியான ஃபைட்டு போயிட்டு இருக்க. ஒருத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அரசரும் நம்ம ஹீரோயின் ஓடுறதை பார்த்துக்கிட்டாங்க. பின்னாடியே அங்கே ஓடுறாங்கடான்ட்டு இவங்க பார்த்தீங்கன்னா அப்பயும் இவங்களை துரத்திக்கிட்டே போயிட்டு இருக்க. ஹீரோயினுக்கு வேலை கை அடிபட்டுருச்சு, அவனால் எந்திரிக்க கூட முடியல. அரசர்கிட்ட இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாம இருக்க எல்லாருமே சுத்து போட்டுட்டாங்க. யார் உங்களை அமிச்சதுன்ட்டு அரசர் கேட்டுக்கிட்டு இருக்க. எவனும் பார்த்தீங்கன்னா பதில் சொல்ற மாதிரி இல்லை, அரசரை வெட்டுறக்கு மாதிரியே வந்துகிட்டு இருக்கான். அரசரை பார்த்தீங்கன்னா எவ்வளோ முடியுமோ போராடிக்கிட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பார்த்து அப்படின்ட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அரசரை வெட்டிட்டே இருக்காங்க. நீ கொஞ்சம் தள்ளியேறு நான் பார்த்துக்கிறேன். அரசர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சுற்றி நின்று அடிச்சிட்டு இருக்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு சன்னு வந்துடுறான். வந்த உடனே எல்லா மேலேயும் அன்பு விடுவா பாருங்க. எப்படியோ நம்ம ஹீரோயினை வெட்ட வந்தவங்க கிட்ட ஜஸ்ட் மிஸ்ல அரசர் காப்பாத்திடுறாரு. யார் உன்னை அனுப்பி வச்சது சொல்லு அப்படின்ட்டு அரசர் கேட்டுக்கிட்டு இருக்க. இப்போ நீ சொல்ல போறியா இல்லையான்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. பட் அவன் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கத்தி எடுத்து அவனே சூசைட் பண்ணிக்கிறான். நம்ம ஹீரோயின் ஃபர்ஸ்ட் டைம் கொலையை கண்ணு முன்னாடி பார்த்தோன்னே அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறா. அரசர் உனக்கு என்னாச்சு, நீ ஓகே தானே நம்ம ஹீரோயினை பற்றி கதறிக்கிட்டு இருக்க. அங்கே ஹீரோயின் பார்த்தீங்கன்னா முழிப்பு பேச்சு மூச்சு இல்லாமல் மயங்கி போயிருக்குன்ட்டு அதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எப்படி கைஸ், நெக்ஸ்ட் எபிசோடில் தான் நம்ம ஹீரோயின் கண்ணை முழிச்சாலா இல்லையா, காம்படிஷன் அன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, டைமுக்குள்ளே அவங்க போய் சமைச்சாங்களா இல்லையா, நாடி என்னாச்சு, இவங்களோட காதல் என்னாச்சு அப்படின்ட்டு எல்லாத்தையும் வலா வழியாக சொல்லியிருப்பான். அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் பல ட்விஸ்ட்டு டர்ன்ஸ் எல்லாம் இருக்குது இந்த ட்ராமாவில் போக போக. அடுத்து நான் கண்டிப்பாக கண்டினியூஸாக உங்களுக்கு நாளைக்கே வீடியோ போட்டுறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் எல்லாம் பண்ணிருங்க. அடுத்து ஒரு பக்காவான எபிசோடில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பை ஸ்வீட்டீஸ்.